வணக்கம். உலகெங்கும் பரவியிருக்கக்கூடிய சாய் அன்பர்களுக்கு வணக்கம். இன்று பாபாவின் அற்புதங்களில் சிறந்த ஒரு அற்புதமான நிகழ்வை பார்க்க போகிறோம். பாபாவின் ஸ்ரீ Sai satcharitra பக்கம் 62. கோபால் ராவ் குண்டிற்கு மற்றொரு முக்கிய எண்ணமும் உதித்தது. உருஸ் அல்லது சந்தனக்கூடு விழாவை அவர் தொடங்கியதை போன்றே மசூதியை தான் ஒழுங்குபடுத்த வேண்டும் என எண்ணினார். பழுது பார்க்க கற்களை சேகரித்து அதன் பக்கங்களை சமப்படுத்தவும் செய்தார். இப்பணி அவருக்கு அளிக்கப்பட்டதல்ல. நானா சாஹேப் சந்தோர்கருக்கும் தாழ்வாரத்தின் வேலை காக்கா சாஹேப் தீட்சிதற்கும் ஒதுக்கப்பட்டிருந்தது. முதலில் பாபா இவ்வேலைகளை செய்ய அவர்களுக்கு அனுமதி அளிக்க மனமில்லாதவராயிருந்தார். ஆனால் மகள் சாபதி என்ற உள்ளூர் அடியவரின் குறுக்கீட்டினால் அவர்களுக்கு அனுமதி கிடைத்தது. மசூதியில் ஒரே இரவில் தாழ்வார பணி முடிவடைந்ததும் பாபா தமது வழக்கமான ஆசனமான சாக்கு துண்டை விட்டொழித்து தாம் அமர்வதற்கென ஒரு சிறு ஆசனம் அமைத்துக் கொண்டார். 1911 சபா மண்டபம் பெரும் உழைப்புடனும் கடின முயற்சியுடனும் ஒழுங்குபடுத்தப்பட்டது. மசூதிக்கு முன்னால் இருந்த திறந்த வெளியானது சிறியதாகவும் அசௌகரியமாகவும் இருந்தது. காகா சாஹேப் தீட்சித் அதை விசாலப்படுத்தி அதற்கு மேற்கூரை போட விரும்பினார். பெரும் செலவில் இரும்பு தூண்கள், கம்பங்கள், துணிகள் முதலியவற்றை வரவழைத்து வேலையை ஆரம்பித்தார். இரவில் எல்லா அடியவர்களும் கடினமாக உழைத்து கம்பங்களை ஊன்றினார்கள். ஆனால் மறுநாள் காலை saibaba சாவடியிலிருந்து திரும்பி வந்த போது எல்லாவற்றையும் வேருடன் பிடுங்கி வெளியே எறிந்தார். ஒருமுறை இவ்வாறு நிகழ்ந்தது. அவர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு கம்பத்தை கையில் எடுத்துக்கொண்டு அதை அசைத்து வெளியே எடுக்க முயற்சி செய்து மற்றொரு கையால் தாத்யா பாட்டிலின் கழுத்தை பற்றினார். தாத்யாவின் முண்டாசை வலிந்து பற்றி இழுத்து ஒரு நெருப்பு குச்சியை கொளுத்தி அதை பற்ற வைத்து குழியில் தூக்கி எறிந்தார். அச்சமயத்தில் பாபாவின் கண்கள் எரியும் நெருப்பு துண்டங்கள் போல இருந்தது. ஒருவருக்கும் அவரை பார்க்க தைரியமில்லை. எல்லோரும் பயங்கரமாக அஞ்சினார்கள். பாபா தமது பையிலிருந்து ஒரு ரூபாயை எடுத்து அதை ஒரு புனித நிகழ்வின் நிவேதனம் போல் அங்கே விட்டெறிந்தார். தாத்யாவும் மிகவும் பயந்து போனார். யாருக்கும் தாத்யாவுக்கு என்ன நிகழப்போகிறது என்பது தெரியவில்லை. ஒருவருக்கும் தலையிட தைரியமும் இல்லை. பாபாவின் குஷ்டரோகி அடியவனான பாகோஜி ஷிண்டே என்பவன் கொஞ்சம் முன்னேற துணிந்தான். அவன் பாபாவால் தள்ளப்பட்டான். மாதவ்ராவுக்கும் அதே போன்ற மரியாதையே கிடைத்தது. அவர் கற்களால் அடிக்கப்பட்டார். ஆனால் சிறிது நேரத்திற்கு பின் பாபாவின் கோபம் தணிந்து குளிர்ந்தது. கடைக்காரனிடம் ஆள் அனுப்பி பூ வேலை செய்த ஒரு முண்டாசு வாங்கி வர செய்து தாத்யாவுக்கு ஒரு சிறப்பான கௌரவம் செய்வதைப் போல தாமே அவர் தலையில் கட்டிவிட்டார். பாபாவின் இவ்வினோத குணத்தைக் கண்டு எல்லோரும் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டனர். அவ்வளவு வேகமாக பாபாவை கோபமடைய செய்தது எது?
தாத்தியா பாட்டிலுக்கு உதை கொடுக்கும்படி செய்தது எது? அவரது கோபம் அடுத்த வினாடியே தணிந்தது எப்படி என்பதை அவர்கள் எல்லோரும் அறிந்து கொள்ள முடியவில்லை. சில வேளைகளில் பாபா மிகவும் அமைதியாகவும் மௌனமாகவும் இருந்தார். இனிமையான விஷயங்களை அன்புடன் பேசினார். உடனே சின்ன பொய்க்காரணம் இருந்ததோ இல்லாமலோ கோபாவேசம் அடைந்தார். அத்தகைய பல சம்பவங்களை அடுத்தடுத்து நாம் பார்க்க போகிறோம். ஆனால் எனக்கு எதை செய்வது எதை விடுவது என்று தெரியவில்லை என்று சொல்லியிருக்கிறார் இந்த சாய் சரிதத்தை எழுதியவர். அவைகளை எனக்கு தோன்றிய போது கூறுகிறேன் என்றும் சொல்லியிருக்கிறார். எதற்கு இதை ஒரு அற்புதமான பதிவு என்று சொன்னேன் என்றால் காரணம், கோபதாபம் என்பது எல்லோருக்கும் உரித்தான ஒரு விஷயம்தான். அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் வாழ்க்கையில் என்பது மிக முக்கியமான விஷயம். சாட்சாத் அந்த மகாபிரபு பாபாவே சில விஷயங்களில் அதீத கோபம் காட்டியிருக்கிறார். உடனே அந்த கோபம் தணிந்து வாரி அணைத்தும் இருக்கிறார். இது போன்ற நிகழ்வுகள் அடுக்கடுக்காக விதவிதமாக பாபாவின் வாழ்க்கை நடந்த காலத்தில் நடந்திருக்கிறது. அதையெல்லாம் ஒவ்வொன்றாக இனி வரும் பதிவுகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். பாபாவின் பரிபூர்ண ஆசி நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். தினந்தோறும் பாபாவின் அற்புதங்களையோ வாக்குகளையோ நாம் முறையாக பார்க்க தெரிந்து கொள்ள மறக்காமல் shiridi SAI TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.